Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பருப்பு கடையல் தான் எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு அரை மணி நேரம் ஊற வச்ச பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா, 10 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைச்சா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. இப்போ முருங்கைக்கீரை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் அல்லது சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா அந்த மாதிரி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துருங்க. பருப்பு வந்து உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னா நீங்கள் 2 விசில் இல்லை 3 விசில் கூட விட்டுடலாம். என்னோட பருப்பு வந்து கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு, அதனால் நான் வந்து 4 விசில் கரெக்டாக விட்டுருக்கேன். 4 விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கரோட மூடியை திறந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு, கீரையும் நல்லா வெந்திருக்கு. லைட்டாக வந்து இந்த மாதிரி கரண்டியாலேயோ இல்லை கீரை பலகையாலேயோ நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டு தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பருப்பு கீரை எல்லாமே நல்லா மசிஞ்சிருக்கு. இந்த மாதிரி கரண்டியால் மசிச்சு விடும் போதே நல்லா மசிஞ்சிரும். இப்போ இது இருக்கட்டும். ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இது கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை பருப்பு கடையில் இதை சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரைலாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பருப்பு கடையெல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.